Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது மார்பு சுற்றளவு, பாடியோட சைஸ், நம்மளுடைய ப்ளவுஸோடைய மார்பு சுற்றளவு மட்டும் தே வச்சுக்கிட்டு மற்ற அளவுகள்லாம் நம்மளே கால்குலேட் பண்ணி எப்படி ஒரு ப்ளவுஸை வந்து கட் பண்ணுறது, தப்பு இல்லாமல் கரெக்டாக ஃபிட்டிங்காக எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக புரியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம வெட்ட போகிற பாடி சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. இப்போது முப்பத்தி நாலுன்றது மார்பு சுற்றளவு மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போது மார்பு சுற்றளவு வச்சு நம்ம ப்ளவுஸில் இருக்க எல்லா அளவுகளையும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி, எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸுடைய ப்ளவுஸ் வந்து நம்ம இப்படி போட்டிருப்போம், கீழே தையலுக்கு விட்டாச்சு. இப்போது ஹைட்டு ஹைட் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸுடைய அளவு டிவைடட் த்ரீ டிவைடட் த்ரீ பதினொன்று புள்ளி மூணு. நம்ம ரவுண்டாக ஒரு பதினொன்றை வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுவே அதிகபட்சம்னா நீங்கள் ஒரு பதிமூணு வரைக்கும் வச்சுக்கலாம். இது மீடியம் ஸ்டார்டிங், இது ஹை, அதாவது முடிவு. ஆரம்பம் வந்து பதினொன்னுலேருந்து வச்சுக்கலாம் மினிமம், இது மேக்சிமம் பதிமூணு வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா கீழே வந்து ரொம்ப சின்ன இடமா இருக்கும். ஸோ அதுக்காக இப்போது அடுத்து நம்ம நெக்கு நெக்குடைய அளவை பார்க்கலாம். நெக்குடைய அளவுக்கு பாடியோட அளவு டிவைடட் பாடியோட அளவு டிவைடட் ஃபைவ் ஈக்குவல் டு நெக்குடைய லென்த்து, இது வந்து பாடி ஹைட்டு, இது நெக்குடைய லென்த்து. ஓகேங்களா? நெக்குடைய length six point eight six point eight மினிமம்லேருந்து ஒரு எயிட் பாயிண்ட் வரைக்கும் மேக்ஸிமம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா சில பேர் டீப் நெக் கேட்பாங்க, சில பேர் சின்ன நெக் கேட்பாங்க. சின்ன அளவான நெக்குனா இந்த அளவு வச்சுக்கலாம், டீப் நெக்னா இந்த அளவு வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ இந்த அளவை நம்ம மொதல் ப்ளவுஸில் மார்க் பண்ணிக்கலாம்.
லென்த்து. இப்போ நெக்குடைய லென்த்துக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன வேணும்? ஷோல்டருடைய அளவு வேணும். நம்ம ஷோல்டருடைய அளவை கண்டுபிடிச்சிக்கலாம். உடைய அகலம் வித்து பார்க்குறதுக்கு தேர்ட்டி ஃபோர் பாடியுடைய அளவு இன் டிவைடர் சிக்ஸு டிவைடர் சிக்ஸ்னா thirty four divided six equal to five point six வரும், minus zero point five equal to five point ஒன்று நம்மளுக்கு வேணும். அதாவது பாடியுடைய size divided six is equal to வர்றது மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். ஓகேங்களா? இது வந்து ஷோல்டருடைய அகலம், ஷோல்டர் அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு இது. ஓகேங்களா? இப்போ கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சிட்டு நம்ம இதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணால் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று வேணும். ஃபைவ் பாயிண்ட் ஒன்று நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போது இந்த கழுத்தினுடைய அகலம், கழுத்தினுடைய நம்ம உயரம் வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ கழுத்தினுடைய அகலம் கண்டுபிடிக்கணும். இப்போ கழுத்தினுடைய அகலம், நெக்குடைய வித்து, ஓகேங்களா? அகலம் தேர்ட்டி ஃபோர் டிவைடட் ஃபோர்டீன், பதினாலால் நம்ம வகுக்கணும். முப்பத்தி நாலு divided fourteen equal to two point four நம்மளுக்கு கழுத்தினுடைய அகலம் வேணும். ஓகேங்களா? நம்ம அதையும் மார்க் பண்ணிடலாம். Two point four. Okay, இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல ரெண்டே முக்கால் இன்ச்சு கிடைக்கிது. சூப்பர். இப்போ நம்மளுக்கு கழுத்தினுடைய நீளம் உயரம் வந்து தெரிஞ்சிருச்சு. உயரம் சிக்ஸ் பாயிண்ட் எயிட்டு, நான் செவனாக வச்சுக்கிறேன். இது வந்து லென்த்து வந்து இவ்வளோதான் வைக்கணும்னு கிடையாது. நம்ம boat neck, princess cut, part நெக்குக்கெல்லாம் நம்ம மேலே மேலே ஏற்றிக்கிட்டே போவோம். இப்போ பொதுவாக நார்மல் ப்ளவுஸு நார்மல் ப்ளவுஸ் என்ன அளவு இருக்கும் நான் அதை தான் சொல்கிறேன். உங்களுக்கு கழுத்து இன்னும் டீப் இறக்கம் வேணும்னாலும் வச்சுக்கலாம், ஏற்ற வேணும்னாலும் வச்சுக்கலாம். வைக்கும் போது இங்கனக்குள்ளே இந்த இடத்துல ஒரு சில மாற்றங்கள் மாறும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு இங்கே வெட்டுறோம். இப்போ இதை வெட்டும் போது இது வந்து அகலம் அகலப்படும். அப்போ அகலப்படும் போது நம்ம இதை வச்சிருக்க முடியாது. இந்த வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகும். ஓகேங்களா? தள்ளி போகும்போது இப்போ போட் நெக்குனா நம்ம ஃபோர் தான் வைப்போம். ஃபோர் வைக்கும் போது ஒவ்வொரு இன்ச்சுக்கும் ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சை நம்ம மேலே நகர்த்திக்கிட்டே போகணும். ஓகே, புரியுதுங்களா? புரியலன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன் உங்களுக்கு. அதனால நம்ம வந்து நார்மலாக ஒரு ப்ளவுஸ் எப்படி தைக்கணுமோ அதுக்கான அளவுகள் தான் இதை சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே நம்ம போட் நெக்கு மற்றெல்லாம் வைக்கும் போது இப்போது இது வந்து செவன் பாயிண்ட் வச்சுருக்கேன். இப்போ சிக்ஸ் வைக்கிறதா இருந்தால் ஒரு கால் இன்ச்சை இங்கே தள்ளிடுங்க, இங்கேயும் தள்ளிடுங்க. இதுவே ஃபைவ் வைக்கிறதா இருந்தால் இன்னொரு கால் இன்ச்சு இங்கே தள்ளுங்க, இன்னொரு கால் இன்ச்சு இங்கே தள்ளிடுங்க. அப்போது இது அகலப்படுத்திட்டே போகும், நம்மளுக்கு விரிஞ்சு கொடுக்கறது கம்ஃபர்டபுளாக வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போது நம்ம இங்கனுக்குள்ளே இறங்குறதுக்கு எப்படின்னா இங்கே என்ன அளவு இருக்கோ அதை தான் நம்ம இங்கே ஆம்கோலு உடைய இறக்கமாக வைக்கணும். இப்போ இங்கே நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு, ஃபைவ் பாயிண்ட் ஒன்று. ஸோ நம்ம இங்கேயும் அதாவது மேலே தையலுக்கான இடத்த விட்டுட்டு ஃபைவ் பாயிண்ட் ஒன்னில் மார்க் பண்ணி நம்ம லைன் போட்டுக்கலாம். இங்கே என்ன அளவு இருக்கோ அதே அளவை இங்கே இறக்குங்க. அதே மாதிரி நம்ம போட் நெக் இப்போ தள்ளி தள்ளி கொண்டு போகணும்னா அதே மாதிரி இங்கே என்ன அளவு எவ்வளோ வந்தாலும் சரி அவ்வளோ தூரத்துக்கு இங்கேயும் இறக்கணும். ஷோல்டருடைய அதாவது ஆம்ஹோலுடைய இறக்கத்தை இறக்கணும். ஷோல்டருடைய அளவு தான் ஆம்ஹோலுடைய இறக்கமாக நம்ம கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? இப்போது நம்மளுக்கு பாடியுடைய அகலம் தேவை. பாடியுடைய அகலம் தேவைக்கு என்ன பண்ணணும்னா தேர்ட்டி ஃபோர் டிவைடட் ஃபோர். ஏன் ஃபோர்னா பின்பக்கம் ரெண்டு நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கோம். இந்த பக்கம் ரெண்டு பகுதி, முன்பக்கத்தை நம்ம ரெண்டு பகுதியாக வெட்டுவோம். ஸோ நாலு பகுதி, அதை நாலாக மாற்றுறோம். மாற்றினோன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் வருது நம்மளுக்கு. எயிட் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல எயிட் பாயிண்ட் ஃபைவ் வந்துருச்சு. பட் நம்மளுக்கு நெக்கு இங்கே இருக்குது. ஸோ இந்த இடத்துலையும் நல்லா கவனிங்க. இந்த இடத்துலையும் கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் போகும், கொஞ்சம் கோச்சிக்காமல் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் தெளிவு பெறும். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல எயிட் அண்ட் ஆஃப் கிடச்சிருச்சு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டே முக்கால் இருக்குது. ஸோ எட்டே முக்கால் இருக்கும்போது நம்மளுடைய பாடி அளவு எட்டரா தான் நம்மளுக்கு தேவை. இது கால் இன்ச்சு சேர்த்து வருது. அப்போ சேர்த்து வரும்போது என்னென்னா கழுத்து விரியும் போது இந்த ஷோல்டர் இறக்கம், ஷோல்டர் இறங்கிக்கிட்டே போகுது, வழுகிக்கிட்டே போகுது, அந்த இடத்துல ஃபிட்டிங்காக உட்கார மாட்டேங்குது அப்படின்றதுக்கான ஒரு மாற்றம் தான் இந்த இடத்துல இப்போது நம்மளுக்கு நடக்குது. இப்போ நடக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம இந்த இடத்துல இருந்து எட்டரை எடுக்காம இந்த இடத்துல இருந்து ஒரு எட்டரையை மார்க் பண்ணிக்கிறோம்.
ஓகேங்களா? இப்போ கால் இன்ச்சு எங்களுக்கு அப்போ நம்ம பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிடிக்காது. ஏன்னா இந்த இடத்துல நம்ம கட் பண்ணிடுவோம். கட் பண்ணும்போது விரிஞ்சு கொடுக்கும். விரிஞ்சு கொடுக்கும்போது கரெக்டாக வந்து உட்காரும். இதுவே தள்ளி இருக்கும்போது என்னன்னா இந்த இடத்துல லூஸ் உழுக்கும். இந்த கால் இன்ச்சு வந்து லூஸ் கொடுக்கும். லூஸ் கொடுக்கும்போது இந்த ஷோல்டர் வலியக்கூடிய ஒரு தவறும் நடக்கும், நம்மளுக்கு ஃபிட்டிங்காக உட்காராது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு எட்டரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம் ஹோலுடைய இந்த ஆம் ஹோலுடைய ரவுண்டை வந்து எப்படி கரெக்ட் பண் கணக்கு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா பாடியுடைய அளவு, இப்போது ஆம் ஹோலுடைய ஆம் ஹோல் கண்டுபிடிக்கலாம். ஆம் ஹோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாடியுடைய அளவு divided four equal to divided ஃபோர்னா eight point five வருமா? Thirty four divided four eight point five minus one equal to seven point five வந்து ஆம் ஹோல் வரணும். ஓகேங்களா? ஆம் ஹோல் வந்து வரணும். இப்போ இங்கே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு வைங்க. அதாவது இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டு, அதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம். இங்கனக்குள்ளே ஒரு ஹாஃப் இன்ச் வச்சுக்கிட்டு இப்போ இதில் இதில் சென்ட்ரு பாயிண்ட் இதில் சென்ட்ரு பாயிண்ட் எடுங்க. கீழே ஒரு கால் இன்ச்சு இறக்கிக்கோங்க. தென் இதில் ஒரு சென்ட்ரு பாயிண்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த சென்ட்ரு பாயிண்டில் கீழே இறக்குங்க, இந்த சென்ட்ரு பாயிண்டில் இறக்கக்கூடாது. அது சென்டர் பாயிண்ட் என்னமோ அதுவே வச்சுக்கோங்க. இப்போது இதையும் இந்த ஆஃப் இன்ச்சு நம்ம வச்சோம்ல, இந்த ஆஃப் இன்ச்சோடு சேர்த்து இணைச்சிருங்க. இப்போது இது வந்து அளவு பார்க்கறதுக்கு தான், அப்புறம் நம்ம மாற்றிக்கலாம். இப்போது அளவு பார்த்தீங்கன்னா எயிட் வருது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல ஒரு ஒன் இன்ச்சாக மாற்றுங்க. ஒன் இன்ச்சாக மாற்றி இப்போ இதை மூணையும் நம்ம சேர்க்குறோம். ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல ஒன்று வைங்க, ஒன்றரை வைங்க, ரெண்டு வைங்கன்னு பல கணக்கு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய கணக்கு இதில் இருந்து அப்ராக்ஸ் பாயிண்ட்டும் இதுலேருந்து பாதியும் எடுக்கணும். இந்த பாதியிலேருந்து ஒரு கால் இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த அளவில் பாதி இருக்கிறத அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது ஆம் போல் செக் பண்ணி பாருங்கள். செவன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது, ஒன் பாயிண்ட் இருந்திருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இப்போது இந்த அளவுகள் நம்மளுக்கு தேவை. அதே மாதிரி இப்போது வேஸ்டுடைய அளவு, அதாவது இடுப்பினுடைய சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்கலாம். இடுப்பினுடைய சுற்றளவு ஒன்றுமே கிடையாது. வேஸ்ட் வந்து பாடியுடைய அளவு மைனஸ் ஃபோர், அது என்ன அளவாக இருந்தாலும் சரி மைனஸ் ஃபோர் பண்ணிங்கன்னா என்ன இருக்கோ அதுதான் அளவு. தென் இது வந்து நம்ம நாலாக டிவைட் பண்ணணும். பின்பக்கம் ரெண்டு, முன்பக்கம் ரெண்டு. So divided four equal to Seven point five. Okay, இப்போ நம்ம செவன் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கலாம். செவன் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கிட்டு டாட்டுக்கு முக்கால் இன்ச்சிலேருந்து ஒரு இன்ச் வரைக்கும் வைக்கலாம். நான் ஒரு இன்ச் வைக்கிறேன். தென் தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு, இங்கேயும் தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போது இந்த அளவுகளை நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதில் நம்ம ரவுண்டோ பாவோ எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போது பேக் சைடு நம்மளுக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. இது தேர்ட்டி ஃபோர் சைஸோடைய பேக்கு. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட் சைடு கை இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு புரியாத விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். Thank you for வாட்சிங்.